கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மாநிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி வெளுக்கு மேல் ஒரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போன ஒரு சொல்ல மொழியுமுண்டோகனி இரண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெளுக்கு மேல் ஒரு பிழம்பு உண்டோ அந்த சுப்பையன் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் வெள்ளி ரெண்டையும் கண்டவின் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மாநிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் மேலுக்கு மேல் ஒரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போன சொல்ல மொழியுமுடம் பனி ரெண்டையும் கண்டவின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி வெலுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் வெள்ளி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம் தில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்க வடம் இல்லாத